நுரையீரல் உறையை பாதிக்கும் முக்கியமான நோய் அல்லது பொதுவான நோய் என்னவென்றால் நுரையீரல் உறை நீர் சேகரிப்பு அல்லது ப்ளூரல் எஃப்யூஷன் என்பதாகும். நுரையீரல் உறையில் அதிகமாக நீர், சாதாரணமாக பத்திலிருந்து இருபது மில்லி லிட்டர் நீர் தான் இருக்கும் என்று முன்னமே சொல்லியிருக்கிறோம். அதிகமாக நீர் சேர்ந்து, அதாவது நூறு எம்எல் இருநூறு எம்எல் போக ஒரு லிட்டர் அல்லது இரண்டு லிட்டர் அளவு கூட நீர் சேரலாம். இந்த மாதிரி அதிகமாக நீர் சேர்வதால் அது நுரையீரலை அழுத்தி நுரையீரல் சுருங்கி விரிவதை பாதிக்கிறது. அதை நுரையீரல் உறை நீர் சேகரிப்பு அல்லது ப்ளூரல் எஃப்யூஷன் என்போம். நுரையீரல் உறை நீர் சேகரிப்புக்கு பல நோய்கள் காரணமாக இருக்கலாம். அவற்றை முக்கியமாக இரண்டு காரணங்களாக பிரிக்கலாம். உடலில் அதிகமாக நீர் சேரும் காரணங்கள் வலது இருதய செயலிழப்பு, லெஃப்ட் வென்ட்ரிகுலர் ஃபெயிலியர், சிறுநீரக செயலிழப்பு, கிட்னி ஃபெயிலியர், கல்லீரல் செயலிழப்பு, லிவர் ஃபெயிலியர், உடலில் புரத சத்து குறைவு, புரோட்டீன் மால் நியூட்ரிஷன். இதை தவிர நுரையீரல் நோய்களால் நுரையீரல் உறையில் நீர் சேரலாம். நிமோனியாவால் வரக்கூடிய நுரையீரல் உறை நீர் சேகரிப்பு, காசநோய், நுரையீரலை காசநோய் டிபி பாதிக்கும் போது அதனால் வரக்கூடிய உறை நீர் சேகரிப்பு, புற்றுநோயால் உறை நீர் சேகரிப்பு, இவையெல்லாம் சுருக்கமாக நுரையீரலில் நுரையீரல் உறை நீர் சேருவதற்கான காரணங்கள் ஆகும்.
நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தம்ஸ் அப் சைனை கிளிக் பண்ணி லைக் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். கன்ஸ்ட்ரக்டிவாக கொஞ்சம் கமெண்ட்ஸ் கொடுங்க, எப்படி இந்த வீடியோக்களை உங்களுக்கு உபயோகமாக செய்யலாம் அப்படின்றத. சோஷியல் மீடியாவில் போய் உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பெல் ஐக்கனை தட்டி புதுசாக நாங்கள் வீடியோஸ் ரிலீஸ் பண்ணுறத தெரிஞ்சுக்கிட்டு உடனுக்குடன் பாருங்கள்.